வணக்கம் மக்களே, welcome to Yarl Tamil Kitchen. இன்றைக்கு எங்களோட கிச்சனில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய் போட்ட மீன் சொதி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நான் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வச்சு நாங்கள் இந்த மீன் சொதியை வந்து நாங்கள் செய்திருவோம். நிறைய பேருக்கு வந்து இது வந்து விரத காலமாக இருக்கும். சில பேர் வந்து மச்சம் சாப்பிட மாட்டீங்க. அப்படியான விரதம் மச்சம் சாப்பிடாதாக்கள் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. பார்க்கக்கூடியவங்க இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க. இந்த வருடம் நான் வந்து விரதம் இல்லை, அதில் நாங்கள் வந்து இந்த விரத காலத்திலேயே நாங்கள் மச்சம் சமைக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். ஆகவே நாங்கள் தொடர்ந்து இது மாதிரியான காணொலிகளை பதிவேற்றம் செய்கிற நிலையிலே இருக்கிறோம். சரி, என்ன இன்றைக்கு விசேடமாக மாங்காய் சொதியில் நாங்கள் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களோட மாமரம் வந்து நிறைய காய்ச்சி குலுங்கி கொண்டு இருக்குது. அந்த காய்களை என்ன செய்கிறன்றே தெரியாத மனநிலை இருக்குது. ஆகவே நாங்கள் வந்து ஊறுகாயை போட்டிருக்கிறோம். அதே மாதிரி மாங்காயை பழுக்க வச்சுருக்கிறோம். மாங்காய் வந்து சொதி செய்கிறோம், மாங்காய் சம்பல் செய்கிறோம், மாங்காய் குத்தி உப்பு மிளகா போட்டு சாப்பிட்றோம். இப்படி நிறைய விஷயங்கள்லாம் நடக்குது. இதை செய்யும் போதே மனசுக்கு வந்துச்சு, சரி நம்ம ஏன் இதை வச்சு இந்த ரெசிபியாக இதை வந்து எல்லாத்தையுமே கன்வெர்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு ரெசிபியாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். சரி வாங்க, இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் எல்லாத்தையுமே டெஸ்கிரிப்ஷனில் எவ்வளோ எவ்வளோ என்னன்னு சொல்லி கொடுக்குறேன். எப்போதுமே சொல்கிற மாதிரி உப்பு மட்டும் தேவையான அளவு அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேர் கேட்பீங்க, தேவையான அளவு அப்படின்னு சொன்னால் எவ்வளவு அப்படின்னு கேட்பீங்க. உங்களோட நாக்கு சுவைக்கு எவ்வளோ போதுமானதோ அதுதான். வாங்க இப்போ நாம் சொதியை செய்யலாம். சரி, இப்போ நாங்கள் வந்து சொதி எப்படி வைக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல வந்து கட்டாயம் சொதிக்கு வந்து வெந்தயம் தேவை. வெந்தயம் வந்து அதுவும் உங்களுக்கு விருப்பமான அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. நான் ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். பச்சை மிளகாய் 10 பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டு ரெண்டாக கறி போட்டு வச்சுக்கிறேன். அந்த 10 பச்சை மிளகாயும் உள்ளுக்கு சேர்த்துடலாம். அதே மாதிரி வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா ஸ்லாஷ் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். பூண்டு ஒரு பூண்டு எடுத்து உரித்து அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். உப்பு தேவை இருந்துன்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். சரி, மாங்காய் வந்து இப்படி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். உங்களுக்கு நீள நீளமாக தேவையில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை ரெண்டு ரெண்டாக வெட்டிட்டு கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். மாங்காய் வளத்தையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு மாங்காய் வந்து ஃபுல்லாக வெட்டி போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை இருக்குது, அதையும் வந்து உருவி கருவேப்பிலையும் உள்ளே போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துடுவோம்.
கிளறி விட்டுட்டு நாங்கள் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி விட்டுருவோம். இது வந்து ஒரு அரைவாசி, அதாவது 50% வந்து இது அவியட்டும். 50% வந்து இது எல்லாமே அவிஞ்சதுக்கு பிறகு தான் நாங்கள் இதில் மீன் சேர்க்க போகிறோம், பால் சேர்க்க போகிறோம், மஞ்சள் சேர்க்க போகிறோம், இப்படி நிறைய விஷயங்களை சேர்க்க வேண்டியிருக்குது. இது முதல்ல அவியட்டும். இதை மூடி விட்டு நம்ம அவிய வைப்போம். சரி, இப்போ நாங்கள் மூடி போட்டுடுவோம். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இது வந்து 50% எல்லாம் அவிஞ்சிட்டுது. தண்ணி விட்டு, வெறும் தண்ணி விட்டு தான் அவிக்கிறது. ஏன்னு கேட்டால் இப்போ பால் விட்டு தான் ஊரில் அவிப்பாங்க. நாங்கள் வந்து பால் விட்டு அவிக்க மாட்டேன். பால் விட்டு அவிச்சா அந்த பால் வந்து திரஞ்சு போயிடும், பாலின் தன்மையெல்லாம் கெட்டு போயிடும்ன்றதுக்காக பால் விட்டு வைக்க மாட்டேன். சரி, இப்போ இதில் இந்த மீனை சேர்த்துக்கிடலாம். இது வந்து சீலா மீன் அப்படின்னு சொல்கிறது. இது ஒரு மீன் எடுத்திருக்கேன், சின்ன மீன், அரை கிலோ சைஸுக்கு வந்தது. சரி, இப்போ மீனை போட்டுட்டேன். மீனை போட்டுட்டு நாங்கள் கன நேரம் அவிக்க தேவையில்லை, மீன் அவிஞ்சிடும். இப்போ இந்த தேங்காய் பாலை இதோட சேர்த்துடலாம். சரி, அந்த டிஷ்ஷையும் கழுவி அதுக்குள்ளேயே ஊற்றி விட்ருவோம். சரி, தேங்காய் பால் ஊற்றினதுக்கு பிறகு மஞ்சத்தூள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. சொதிக்கு எவ்வளோ கலர் தேவையோ அந்த அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். நல்லா எல்லாத்தையும் இருக்கா. இப்போ தான் மீனும் போட்டது, அதுக்காக பயம் இல்லாமல் ஒருக்கா எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. இந்த மஞ்சத்தூள் எல்லா இடமும் கலக்கட்டும் சொதியோட. சரி, இனி வந்து கரண்டி போட்டு ஒன்றும் கண்ட மாதிரி கிண்டக்கூடாது, மீனெல்லாம் உடைஞ்சிரும். லோ ஃப்ளேம் வச்சுட்டு மூடி திறந்தே இருக்கணும், மூடியை போட்டு மூடக்கூடாது. மூடினா மீன்கள் எல்லாம் உடைஞ்சிரும். மற்றது தேங்காய் பால் வந்து அப்படியே திரஞ்சு வீணாக போயிடும். சொதி வந்து டேஸ்ட் இருக்காது. சொதி வைக்கும்போது பக்கத்துலேயே அம்மாக்கள் எல்லாம் வந்து பக்கத்துலேயே நிற்பாங்க. சொதியை வந்து கொதிக்க விடாமல் ஆற்றிக்கொண்டே இருப்பாங்க. அப்படி தான் இந்த சொதி வைக்கணும். இப்போ எல்லாமே ஆல்மோஸ்ட் நாங்கள் எல்லாமே போட்டுட்டோம். இந்த சொதியை வந்து இப்போ சாகாமல், சொதி சாகாமல் சொதியை பாதுகாக்கிறது தான் இப்போ எங்களோட மெயின் நோக்கமாக இருக்கும். சரி, இப்போ மீன் எல்லாமே வந்து அவிஞ்சிட்டுது. நம்ம சொதியை வந்து திறந்து வச்சு ஆற்றி ஆற்றியே 5 நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேம்லேயே இது இருக்குது. ஓகே, பார்த்திங்கன்னா மீன்கள் எல்லாம் உடையாமல் அப்படியே இருக்குது. மாங்காயை பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. மாங்காயும் ஓகேவாக தான் இருக்குது. சரி, மாங்காயும் மீனுமா சேர்த்து பார்க்கல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்படி இருக்குது. இதுக்கு தக்காளி பழம் போட இல்லை ஏன்னு கேட்டால் மாங்காய் போட்டுருக்குறோம் தானே அப்படின்றக்கா தக்காளி பழம் சேர்க்க இல்லை. ஆனால் தக்காளி பழமும் சேர்க்கலாம். மாங்காய் சொதிக்கு தக்காளி பழமும் சேர்த்து செய்யலாம், நல்லா தான் இருக்கும். இந்த சொதியை வந்து புட்டுக்கு சாப்பிடலாம், இடியப்பத்துக்கு சாப்பிடலாம், அதே மாதிரி சோறுக்கு சாப்பிடலாம், பானுக்கு சாப்பிடலாம், எல்லாத்துக்குமே சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு அருமையான சொதியாக இருக்கும். இவ்வளவு தான் இந்த காணொலி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், நண்பரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மாதிரியான இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.